Srimad Devi Bhagavatam Skandam 3, அத்தியாயம் 15. யுதாஜித் வீரசேன யுத்தம். பின்னர் ஒருவருக்கொருவர் பேசும் சொல்லிற் கோபமுடையவராயும் ராஜ்யத்தை கொள்ளை கொள்ள வேண்டுமென்கின்ற பேராசை உடையவர்களாய் போரை மேற்கொண்ட சர்வாயுத பாணிகளாயும் உள்ள யுதாஜித்து வீரசேனன் என்கின்றவர்களுடைய சேனைகள் தடிகளை சுழற்றி சுழற்றி மேலும் மேலும் விட்டு எங்கும் தடிமயமே ஆக்கினர். அப்பொழுது யுதாஜித்து வில்லை தாங்கினவனாய் தான் ஜெயமடையத்தக்கவன் என்கின்ற அடையாளத்தை காட்டுவதாகிய கொடியை முன் உயர்த்தி நடத்தி அதன் பின்னர் தான் வரவழைத்திருக்கின்ற திரண்ட சேனைகளை கொண்டு போரை செய்வித்து ஜெயத்தை அடைய வேண்டுமென்கின்ற எண்ணம் உடையவன் ஆதலால் அவர்களை முன்னே போக்கி தான் அவர்களுக்கு பின்னே நின்று யுத்தம் செய்யத் தொடங்கினன். இந்திரனுக்கு சமானமாகிய வீர தேஜஸை உடையவனாகிய வீரசேனன் யுதாஜித்தோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்னும் எண்ணம் இல்லாதவனாயிருந்தும் அவன் சொற்போரை ஒழித்து விற்போருக்கு வந்தனன் ஆதலால் எதிர்த்தவனோடு எதிர்த்து போர் செய்வது க்ஷத்ரிய தர்மம் என்பதையும் தன் பேரனுக்குரிய க்ஷேமத்தை தேடுவது தர்ம சீலம் என்பதையும் நீதியாக எண்ணி யுத்தம் செய்ய தலைப்பட்டு மகா கோபமுடையவனாயும் ஒருவராலும் கெடுக்கப்படாத பராக்கிரமத்தை உடையவனாயும் சிங்கம் போல் கர்ஜித்து யுதாஜித்தை பார்த்து சிறிதும் அஞ்சாமல் மேகங்களை மலைமேல் நீரை பொழிவது போல் பாணங்களை அமோகமாக பொழிந்தும் கூர்மையாயும் அதிவேகமாயும் குறி தவறாமல் கொல்லத்தக்க ஆற்றலை உடையதாயும் உள்ள விசிகம் என்கின்ற ஒரு வகை பாணங்களை ஒன்றிரண்டு பலவாக விட்டும் அசையாமற் கட்டினன். அவைகளை யுதாஜித் என்பவன் அதிவேகமாய் பாயத்தக்க சிலீமுக பாணங்களால் வெட்டினான். இவர்கள் இவ்வாறிருக்க பார்ப்பதற்கு அதி பயங்கர ரூபிகளாயிருக்கின்ற யானை வீரர்களோடு யானை வீரர்களும் குதிரை வீரர்களோடு குதிரை வீரர்களும் தேர் வீரர்களோடு தேர் வீரர்களும் சம யுத்தம் செய்தனர். இவ்வாறு அவ்விரு அரசரும் செய்வதாகிய போர்த்திறத்தையும் அவர் சேனைகள் செய்வதாகிய போரின் சதுர்பாட்டையும் எங்கும் கண்டிலோம் என்று ஆகாயத்தில் தேவர்களும் போர்க்களத்தை சூழ்ந்து ரிஷிகள் மானிடர் முதலியோரும் அதிசயித்து பார்க்கவும் மாமிசங்களை பக்ஷிக்க வேண்டும் என்கின்ற கழுகுகள் எங்கும் வட்டமிட்டு உலாவுவதுமாயிருந்தன. அப்போர்க்களத்தில் பாவம் மிகுந்த பிராணிகளுடைய கண்களுக்கு புலப்படுவதாயும் மகா பயங்கரமாயும் உள்ள யமலோகத்திற்கு போகும் வழியில் வெள்ளம் கொண்டாடும் வைதரணி நதியைப் போல நால்வகை சேனைகளுடைய உதிர வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிற்று. மயிரினால் நர வீரர்களுடைய தலைகள் அங்குள்ள மணற்குன்றுகளில் பரவியிருக்க அவைகளை அவ்வுதிர வெள்ளம் அடித்து கொண்டு போயிற்று.
அதைப் பார்க்குங்கால் நதிக்கரையின்கண் விளையாடும் சிறுவர்கள் அக்கரையிலுள்ள தும்பீ பலமென்னும் பழத்தைப் பறிக்கும்பொழுது அவை அந்நதியிற் தவறி விழுந்து ஒன்றோடொன்று அடிபட்டுப் புரண்டு புரண்டு செல்வது போலிருந்தன. தேரினின்றும் பூமியில் விழுந்து இறந்துபோன ஒரு வீரனை ஒரு கழுகானது மாம்ச பக்ஷண நிமித்தம் அவன்மேற் தங்கி அவன் அங்கம் முற்றும் உலாவித் திரிந்து மயங்கிற்று. அதனை நோக்குங்கால் அவ்வுடம்பை விட்டுப் போன வீரன் விழுந்து கிடக்கும் தன் சரீரத்தைப் பார்த்து இவ்வுடம்பை விட்டு எப்படிப் போவதென்றெண்ணி மீளவும் அவ்வுடம்பில் எவ்வழியாய் பிரவேசிப்பதென்று பார்ப்பது போல் இருந்தது. ஓ அரசனே, இதுவென்ன ஆச்சரியம்! போரில் இறந்து போன ஒரு வீரன் விமான ரூடனாய் ஒரு தேவஸ்திரீயுடன் ஆகாயத்தில் போம்போது தன் மடியிலிருக்கின்ற அவளைப் பார்த்து பாணத்தால் அடிபட்டு பூமியில் விழுந்து கிடக்கின்ற ரமணீயமாகிய என்னுடம்பைப் பார்ப்பாயாகவென்று தன் மனதிற் தோன்றும் தன் சரீரத்தின் அழகுகளையெல்லாம் சொல்லத் தொடங்கினன். ஒரு வீரன் சத்ருக்களால் அடிக்கப்பட்டு இறந்து ஒரு தேவ ஸ்திரீயோடு கூடி வீர ஸ்வர்க்கத்தை அடைந்தனன். அவனை பிரிந்திருக்கிற அறியாத அவன் மனைவி அக்னியில் அவனை வளர்த்தி தானும் சக கமனம் செய்து அவ்வுலகிலும் தன் கணவனோடு கூடிப் பிரியாது இருந்தனள். அப்போர்க்களத்தில் இறந்து போன இரண்டு வீரர்கள் ஸ்வர்க்க லோகத்தை அடைந்த பொழுது அவர்களை நோக்கி ஓர் அப்சர ஸ்திரீ வர அவளைக் கண்டு அவ்விருவரும் எனக்கு உனக்கு என்று வாதிட்டு கலகம் கொண்டு ஆயுதங்கள் ஏந்தி அங்கும் இங்கும் உலவி போர் புரிய தலைப்பட்டனர். ஒரு வீரன் உருவத்தில் சிறந்தவளாயும் மகா குணவதியாயும் உள்ள ஒரு அப்சர ஸ்திரீயை அடைந்து மிகவும் பிரியமுடையவனாய் தன்னிடத்தில் மோகம் கொள்ள தன்னுடைய இயற்கையான குணங்களை விரிவாய் சொல்ல முயற்சி எடுத்துக் கொண்டனன். ஒரு வீரன் ஸ்வர்க்கத்தை அடைந்த காலத்தில் அவனை நோக்கி நல்ல சுந்தரவதியாயும் நல்லன்புள்ளவளாயும் உள்ள ஓர் அப்சர ஸ்திரீயானவள் அடைந்ததும் அவன் அவளை அங்கீகரிக்காமல் தான் யுத்தத்தில் ஜெயமடையவெண்ணிய எண்ணம் பழுதுபட்டமையால் இவளால் வரும் சுகம் நமக்கென்ன பிரயோஜனமாம் என்று மோகம் கொள்ளாது கிளேசம் கொண்டு இருந்தனன். வீரர்கள் செய்தி இங்ஙனமிருக்க அப்போர்க்களத்தினின்றும் எழுந்த தூசுகள் ஆகாயமளாவி சூரியன் தோன்றாத வண்ணம் இருளாக்கின. பின்னர் தெய்வகதியாய் அவை சமுத்திரத்தில் விழ அது கண்ட சூரியன் ஆனந்தம் உடையவனாய் முன்னையிலும் அதிகமாக பிரகாசித்தனன். இவ்வண்ணமான அரிய போரில் யுதாஜித்து 3 பாணங்களால் வீரசேனனை தலையில் மோத அவன் தலையுடைபட்டு பூமியில் விழுந்து இறந்தனன். அவனை சேர்ந்த சேனைகளும் நடுக்கமுற்று போர் செய்யும் பலமற்று நான்கு பக்கங்களிலும் ஓடிப்போயின. இச்செய்தியை இவன் மகளாகிய மனோரமை கேட்டு அந்தோ என்றேங்கி இப்பொழுது நம் பிதாவை கொன்ற யுதாஜித்து கெட்ட எண்ணமுடையவன், பாபாத்மா. இவன் ராஜ்யாபேட்சையினால் நமது புத்திரனையும் நமது பிதாவை கொன்றது போல் கொன்று விடுவான் என்பதில் சந்தேகமும் உண்டா? இதற்கு நாமென் செய்வோம்? எவ்விடத்திற்கு போவோம்? நமக்கு பிதாவும் போயினர், பர்த்தாவும் போயினர். புத்திரனோ மிகவும் பாலனாயிருக்கிறான். இந்த யுதாஜித்து நம்முடைய புத்திரனுக்கு பட்டமாக கூடாதென்று கொண்ட லோப குணமானது மிகவும் நீச்சமானதல்லவா? அந்த நீச்ச குணமானது எவனுக்குத்தான் கெடுதியை உண்டாக்க மாட்டாது? அஃது எந்த பாவத் தொழிலைத்தான் செய்வதற்கு துணியச் செய்யாது? அந்த லோப குணமுடைய மானிடர்கள் தந்தை தாயார்களையும் உடன் பிறந்தாரையும் பந்து ஜனங்களையும் ஆச்சாரியனையும் தன்னிடம் அடைக்கலம் புகுந்தவர்களையும் கொலை செய்ய ஏன் துணியார்கள்? இதில் நாம் என்ன யோஜனை செய்ய வேண்டியது இருக்கிறது? ஒன்றுமே இல்லை என்று சிந்தாகுலமுற்று மீண்டும் சிந்திக்கத் தொடங்கினள். இந்த பாவியாகிய யுதாஜித்து லோப குணமுடையவனாயிருத்தலினால் இவன் புஜிக்க கூடாதவற்றை புஜிப்பான், புணரக்கூடாத ஸ்திரீயையும் புணர்வான், தர்மத்தையும் இழப்பான். இந்த நகரத்தில் நமக்கு பலிஷ்டனாகிய சகாய புருஷன் எவன் இருக்கின்றான்? நாம் எவனுடைய ஆதரவிலிருந்து புத்திரனை ரட்சிக்கலாம்? அவனால் புத்திரன் கொல்லப்படுவானானால் நாம் என்ன செய்யலாம்? இப்பொழுது நம்மை காக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லையே. அந்த சக்களத்தியாகிய லீலாவதியும் இனி எப்பொழுதும் விரோதமுடையவளாய் பெரும்பாலும் பகையாளியாகவே இருப்பாள். அவள் நமது புத்திரனிடத்தில் தயையுடையவளாயிருப்பாளா? அந்த யுதாஜித்து போர்க்களத்திலிருந்து நகரத்திற்கு வருவானேயானால் நம்மை இவ்விடத்தில் வைப்பானா? துரத்தியே விடுவான். குமாரனையாவது பரிபாலிப்பானோவென்றால் அவனை பாலனென்று நினைத்து சிறையிற்தான் வைப்பான். நாம் பூர்வத்தில் தாயார் கர்ப்பத்திலிருந்த சிசுவானது இந்திரனால் 7 துண்டங்களாக கண்டிக்கப்பட்டதென்றும் பின்னர் அத்துண்டங்களும் சப்த மருத்துக்களாயிற்றென்றும் கேட்டிருக்கின்றோம். சிலரால் அவ்விந்திரன்தான் கர்ப்பத்தில் பிரவேசித்து வஜ்ராயுதத்தை கையில் சூக்ஷ்மமாய் தாங்கி அங்கிருந்த சிசுவை பல துண்டங்களாக வெட்ட அத்துண்டங்கள் 49 மருத்துக்களாக ஆயிற்றென்றும் கேட்டிருக்கின்றோம். சிலரால் சக்களத்தியாகிய ஒரு ராஜஸ்திரீ கர்ப்பத்திலிருக்கும் சிசு நாசமடையும் பொருட்டு விஷத்தை கொடுத்தாளென்றும் அக்குழந்தை அதனால் சாகாமல் அந்த விஷ ஜுவாலையுடன் பிறக்க அவன் சகரன் என்கின்ற பெயருடையவனாய் பிரசித்தி பெற்றிருந்தானென்றும் ஒரு ராஜஸ்திரீயால் பெரிய குமாரனாகிய ராமன் வீட்டை விட்டு போக அவன் பிதாவாகிய தசரதன் இறந்தானென்றும் கேட்டிருக்கின்றோம். இவ்வாறான துர்மரணங்களும் கஷ்டமான அனுபவங்களும் சக்களத்தியருடைய போராட்டத்தினால் வருவதல்லவா என்று பலவாறாக எண்ணி துக்க சாகரத்தில் மூழ்கினவளாய் நம்முடைய நாயகன் இறந்த காலத்திலும் நம்முடைய பிதா யாருக்கு பட்டம் கட்டுகிறதென்று கேட்ட காலத்திலும் சுதர்சனனுக்கே கட்ட வேண்டுமென்று சொல்லிய மந்திரிகளெல்லாம் இப்பொழுது இந்த யுதாஜித்தினுடைய சுவாதீனர்களாயும் சுதந்திரமற்றவர்களாயும் இருக்கின்றனரல்லவா?
நமக்கிந்த கஷ்டம் தெய்வ கதியாய் நேரிட்டதன்றி வேறில்லை. ஆயினும் நாம் ஏங்கியிருக்க கூடாது. எந்த விதமான பிரயத்தனத்தையாவது முயற்சிக்க வேண்டும். அதன்மேல் நமக்கு வரவேண்டிய சித்தியானது தெய்வ கடாட்சத்தால் உண்டாகும். நாம் தீவிரமாக புத்திரனை ரட்சிக்க வேண்டிய பிரயத்தனத்தை தேடல் வேண்டுமென்று அந்த மனோரமையானவள் தன் மனதுக்குள் ஆலோசனைகளை செய்து அதனை ஆலோசித்தற்கு உரியார் யாவரென்று யோசிக்கும் பொழுது, நமக்கு பிதாவும் இல்லை, இந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்யத்தக்க சூரனாயிருக்கின்ற ஓர் உபகார புருஷனும் இல்லை. இது கஷ்டம். ஆயினும் எல்லா காரியங்களிலும் சமர்த்தனாயும் யோஜனையில் சிறந்தவனாயும் உள்ள ஒரு மந்திரியை வரவழைப்போமென்றெண்ணி அதுபோல் ஒருவனை அழைத்து அவனை ஏகாந்தத்தில் வைத்து கொண்டு வெகு துக்கத்தோடு கூடினவளாய் புத்திரனை கையில் பிடித்து கொண்டு குன்றிய மனத்தோடும் சொல்லத் தொடங்கினள். ஓ மந்திரி, போரில் என்னுடைய தந்தை இறந்து போயினர். புத்திரனோ மிகவும் பால்யன். என்னுடைய பிதாவை கொன்று என் மகனை பரிதபிக்கச் செய்ய வந்த யுதாஜித்தோ மிகவும் பலவானாயிருக்கின்றான். ஆகையால் யான் செய்யத்தக்கது இதுவென்று நீ சொல்ல வேண்டும் என்றனள். மந்திரி அந்த மனோரமையை பார்த்து, ஓ அம்மணி, நீ இவ்விடத்தில் இருக்கக்கூடாது. காட்டுக்காவது காசிக்காவது போக வேண்டும். அக்காசியில் மகா பலிஷ்டனாயும் சமயத்துக்கேற்ற காரியங்களை அறிந்து செய்ய வல்லவனாயும் உள்ள சுபாகு என்கின்ற என்னுடைய அம்மான் இருக்கின்றான். நீ அவனிடம் போவாயாயின் அவன் உன்னை ரட்சிக்கத்தக்கவன் ஆவான். இப்பொழுது நீ வெளியே போவதற்கு ஓர் உபாயம் செய்ய வேண்டும். என்னையெனில், நீ உன்னுடைய சக்களத்தியினிடம் சென்று உன்னுடைய பிதாவாகிய யுதாஜித்தை யான் பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவனை பார்ப்பதற்கு வெளியே போவது போல் அரண்மனையை விட்டு வெளிப்பட்டு தேரில் ஏறிக்கொண்டு போக வேண்டும். போவாயாயின் உனக்கு நன்மையுண்டாவதில் சம்சயம் இல்லை என்றான். மனோரமை அந்த மந்திரியின் சொல்லின்படியே லீலாவதியினிடத்தில் சொல்லிவிட்டு விதலன் என்கின்றவனையும் தனக்கொத்த ஒரு தாதியையும் அழைத்து கொண்டு மகனோடு தேரிலேறி நகரத்தை விட்டு வெளியே வந்து மிக்க துயரத்தோடு நாம் வனத்திற்கு எவ்வாறு போவதென்று பயந்து துக்கித்தும் மனம் புழுங்கி தீன தசையை அடைந்தும் பிதா சோகத்தில் மூழ்கியும் இவ்வாறு ஒன்றின்மேல் ஒன்றாக வியாக்குலம் மேலிட்டு ஒருவருக்கும் தெரியாமல் கபடமாய் யுத்த களத்திற்கு போய் யுதாஜித்தை பார்த்து அப்புறம் போய் விழுந்து கிடக்கும் தன் பிதாவைக் கண்டு அலறி தகனாதிகளை விரைவாய் நடத்தி அவ்விடம் விட்டு வனத்தை நோக்கி செல்லும் பொழுது கள்வர்களில் தலைமை பெற்ற துஷ்டர்களாகிய வேடர்கள் கண்டு வழிமறித்து அவளிடத்திலிருந்த ஆபரணம் முதலிய சகல திரவியங்களையும் பறித்து கொண்டு தேரையும் பிடுங்கிக் கொண்டு உயிரை மாத்திரம் கொல்லாது விட்டு ஓட்டினர்.
ஓ அரசனே, அந்த ராஜஸ்திரீயானவள் உயிர் தப்பியது போதுமென்று தன் மகனையும் காவலாளிகளையும் அழைத்து கொண்டு கங்கா நதிக்கு போகும் மார்க்கத்தை நாடி தேம்பி தேம்பி அழுது ஓர் ஆடையுடன் நடந்து இன்னமும் அக்கள்வர்கள் எவ்வழியாய் வருவார்களோவென்று பயத்துடன் அதி வேகமாய் ஓடும்பொழுது தாதியானவள் அவளுடைய பரிதாபத்தைக் கண்டு, அம்மணி, நீ பயப்படாதே என்று அணைத்து கொண்டு வர 2 நாளில் கங்கை கரையை வந்தடைந்து தெப்பத்திலேறி மகா பரிசுத்தமாகிய அக்கங்கையை தாண்டி திரிகூட பர்வதத்திற்கு போய் பரத்வாஜர் ஆசிரமத்தைக் கண்டு ஆங்குள்ள முனி கணங்களை பார்த்து பயமற்றவளாய் நின்றனள். பரத்வாஜர் அந்த மனோரமையை பார்த்து, ஓ கமலக்கண்ணாலே, நீ யார்? தேவமங்கையா, பூலோகமங்கையா? யாருடைய மனைவி? உனக்கு எந்த விதமான நஷ்டம் நேரிட்டதனால் இந்த பாலனை அழைத்து கொண்டு இக்கானகத்திற்கு வந்தனை? உன்னை பார்த்தால் ராஜ்யத்தினின்றும் விடுபட்டு வந்தவள் போல் காண்கின்றாய். உன்னுடைய சரித்திரம் என்ன? உண்மையை சொல்வாய் என்று கேட்டனர். அந்த மனோரமையானவள் ஒன்றுக்கும் விடை கூறாமல் அவர் பாதத்தில் விழுந்து புலம்பி தேம்பி தேம்பி பெருங்குரலிட்டழுது ஒருவாறு தெளிந்து ஒன்றையும் விடாது சொல்லவல்ல தோழிக்கு சொல்லும்படி சொன்னாள். அவள் அம்மகரிஷியை பார்த்து, எங்களுக்கு தெய்வம் போல் வீற்றிருக்கின்ற ஓ தவசிரேஷ்டரே, சூரிய வம்சத்தனும் மகாபலிஷ்டனுமான துருவசிந்து என்னும் ஓர் அரசனுடைய தர்ம பத்தினியாகும் இந்த அம்மணி. இவள் மனோரமை என்னும் பெயருடையவள். இவளைப் போலும் இந்த அரசனுக்கு லீலாவதி என்கின்ற வேறொரு மனைவியும் உண்டு. இவள் நாயகனாகிய அந்த அரசன் வனத்தில் வேட்டையாட சென்று சிங்கத்தால் இறந்தனன். இந்த பாலன் அவன் மகனாகும். இவன் சுதர்சனன் என்கின்ற பெயருடையவன். இவனுடைய பாட்டன் நல்ல தர்மாத்மா. அவன் தன் பேரனாகிய இவனுக்கு பட்டம் கட்ட வந்து யுத்தத்தில் மரணமடைந்தனன். அச்செய்தியை கேட்ட இந்த மனோரமை இனி நாமும் நம்முடைய மகனும் பிழைத்திருப்பது கஷ்டமென்று பயந்து மானிட சஞ்சாரமில்லாத வனத்தின் வழியாக உம்முடைய ஆசிரமத்தை வந்தடைந்து தான் அடைந்திருந்த கவலையை ஒழித்து தேவரீருடைய சரணமே கதியென்று இப்பொழுது அடைக்கலம் புகுந்திருக்கின்றாள். ஆகையால் தேவரீர் இவ்வம்மணியை காக்க வேண்டும். ஏனெனில் தீன தசை அடைந்திருப்பவரையும் எந்த காரணத்தினாலாவது பயந்திருப்பவரையும் காப்பது யக்ஞம் செய்யும் புண்ணியத்தை காட்டிலும் மேலானதென்று சொல்லப்பட்டிருக்கின்றதல்லவா என்றனள். அவள் வாய்மொழியை கேட்ட மகரிஷி மிகவும் இரக்கமுடையவராய் மனோரமையை பார்த்து, ஓ கற்புடையாளே, இனி நீ பயமற்றவளாய் என்னுடைய ஆசிரமத்தில் இருக்கலாம். சத்ருவாகிய யுதாஜித் என்பவனால் உண்டாகிய பயத்துக்கு நீ சிறிதும் அஞ்ச வேண்டாம். அதி சுந்தரனாகிய உன்னுடைய குமாரனை நன்றாய் பாதுகாத்து வருவாய். அவன்தான் அரசனாகப் போகிறான். இது விஷயத்தில் நீ சந்தேகித்து துக்கிக்க வேண்டாம். இப்பொழுதுண்டாகிய வருத்தம் போல் எப்பொழுதும் உனக்கு உண்டாக மாட்டாது. இன்பமேயுண்டாகும் என்றனர். அவரது வாய்மையாகிய வார்த்தைகளை மனோரமை கேட்டு சிந்தாகுலமற்றவளாய் அந்த மகரிஷியினாலே ஏற்படுத்தப்பட்ட பர்ணசாலையில் யாதொரு துக்கமுமின்றி தாதியோடு சுகமாய் வசித்திருந்து தனது அரிய குமாரனைப் பாதுகாத்து வந்தனள். 15வது அத்தியாயம் முற்றிற்று.